வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வஞ்சகர் எதிரிகளாய் வந்துவிட்டால் வியப்பில்லை, நண்பர்கள் வஞ்சகர்களாய் வளர்ந்தால்தான் பெரும் தொல்லை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமராய் இறையமைப்பு, ஏற்பு வினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம், வினைப்போக்கு மருந்து ஈதை என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கு மனம் உயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க நாள்காட்டி வரிகள்ல? வஞ்சகர் எதிரிகளாய் வந்துவிட்டால் வியப்பில்லை, நண்பர்கள் வஞ்சகராய் வளர்ந்தால்தான் பெரும் தொல்லை என்று சாமிஜி நமக்கு சொல்றாங்க. நாம இருக்கிறோம், இருக்கக்கூடிய அருகில எல்லாம் நல்லவர்களாக அமைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஒரு சிலர் பொறாம குணம் உள்ளவங்களோ அல்லது நம்முடைய வாழ்வுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடியவர்களாக, ஒரு வஞ்சம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க என்று சொல்லி சொன்னா பல நேரங்கள்ல அவர்கள் மூலமாக துன்பம் வரும். அவர்கள் மூலமா வரக்கூடிய அந்த துன்பங்கள் நாம தெரிந்தே இருக்கும். இவர்கள் எந்த நேரமும் எதுவும் சிரமம் கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எச்சரிக்கையோடய நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். நமக்கு எந்த ஒரு சிரமமும் தெரியாது. ஆனா அவர்கள் மூலமாக நமக்கு வர்றதை விட சாமி என்ன சொல்றாங்க, நண்பர்கள் வஞ்சகராய் வளர்ந்தால்தான் பெரும் தொல்லை என்று. நம்ம சுவாமிஜி அவங்க கைத்தறி தொழில் செய்து கொண்டிருந்தாங்க. அந்த கைத்தறி உற்பத்தியில வரக்கூடிய அவ்வளவு வேஷ்டிகளையும் அவ்வளவு கைத்தறி துணிகளையும் அவங்க சிறப்பாக சரிபார்த்து அதை அவங்க பண்டல் போட்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க விற்பனைக்கு. அப்போ அவருடைய அந்த வியாபாரத்தை யாராலையுமே எதிர்த்து செய்ய முடியாத அளவுக்கு சாமிஜி அவங்க ஜெர்மன்ல இருந்தெல்லாம் அந்த மிஷினரிஸை கொண்டு வந்து அந்த கலர் கலக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இந்த மிஷினரிஸ் எல்லாம் பயன்படுத்தி செய்யும்போது அவர் உற்பத்தியில அவ்வளவு சிறப்பா எல்லாரும் விரும்புகிற அளவுக்கு இருந்தது. தொடர்ந்து அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் சாமிஜியினுடைய அந்த கைத்தறி உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த துணிகளை எல்லாம் அவங்க வாங்கி பெரிய செல்வந்தர்கள்னா அவங்க அந்த மார்க்கெட்ல ஸ்டாக் வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ சாமிஜி வந்த உடனே கேட்குறாங்க, நம்ம அதை கொடுத்துட்றோம், அடுத்தாப்புல பணி நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து தொடர்ந்து இது பண்ணும்போது திரும்ப ஒரு வேர்ல்டு வார் வந்தது. அப்போ பிரச்சனைகள் உருவாச்சு. இந்த நூல் விலை, போக்குவரத்து எல்லாமே உங்களுக்கு கூட ஆரம்பிச்சது. அப்போ சாமிஜி இந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாச்சு. இவருடைய உற்பத்தி பொருட்களையே அவங்க வந்து முன்னாடி குறைந்த விலைக்கு வாங்கியிருந்ததுனால அவங்கெல்லாம் சாமிஜிக்கு எதிராக வியாபாரங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ தொடர்ந்து பல மாதங்கள் சாமிஜிக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அந்த தொழிலே விடக்கூடிய ஒரு நிலை வந்தது. என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய தாய் தந்தையோட திருமணத்துக்கு பின்னாடி நான் திருச்சிக்கு புறப்பட்டு வரும்போது உண்மையான நண்பர்கள் என்று நினைத்து உறவினர்கள் கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் ஒரு ரெண்டு இடத்த நாம் பார்த்துக்க சொல்லிட்டு வந்தோம். எங்களுடைய தொழில் நிமித்தம் காலையிலிருந்து இரவு 10, 10:30 மணி வரலும் தொடர்ந்து தொழில் செய்தே ஆகணும். 365 நாளும் எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த இடத்தினுடைய வேல்யூ எல்லாம் அதிகமாகும் போது அந்த இடத்துக்கு எந்த அளவுக்கு அவங்களால சிரமம் கொடுத்து அந்த இடமே வேண்டாங்கிற அளவுல நமக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நண்பர்களா இருந்தவங்களும் நெருங்கிய உறவினர்களா இருந்தவங்களும் நமக்கு தொல்லையை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அருகில உள்ள அந்த இவங்கெல்லாம் கெட்டவங்க தான், இவங்க நமக்கு துன்பம் கொடுக்க மாட்டாங்க என்று எதிர்பார்த்த அவங்களெல்லாம் தூண்டுதல் பண்ணி பல விதத்துல சிரமங்களை கொடுத்து நமக்கு ஒவ்வொரு நாளும் நிம்மதி இழக்க செஞ்சாங்க. அவங்களெல்லாம் விட்டு விலக்கி திரும்ப நம்ம நேரடியா அதை பொறுப்பெடுத்ததுக்கு பின்னாடி தான் இன்றைக்கு நிம்மதியா இருக்க முடியுது. அதுபோல நாம நண்பர்கள் உண்மையான நண்பர்களாக நாம இருக்கிறார்களா என்பதை தேர்ந்தெடுத்து செய்யணும். அது ரொம்ப அபூர்வம். முடிந்த அளவுக்கு நாம நம்ம நேரடியா எதையும் செய்யறது சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.